டோட்டலாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா April-10 வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது. அதை விடாமுயற்சி அஜித்துடைய கரியரில் வந்து பெஸ்ட்டுன்னு ஃபீல் பண்ணார். அது சில நேரங்களில் இதே கலெக்ஷன் அல்ட்டு பேர் தான் என்ன பண்ணிருக்க முடியும்? ஒரு நைட்டில் பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி தான் டிராகனுடைய கலெக்ஷன். இந்த விக்னேஷ் சிவருக்கு இது மிகப்பெரிய லைஃப். இதை அவர் விட்டார். ஏற்கனவே அஜித் படம் வந்து மிஸ் ஆகி வெளில வந்து இதை ஒரு சேலஞ்சாக பண்ணிகிட்டு இருக்காரு. இதுவும் ஒரு தவறுதலாக பண்ணிட்டார். இந்த படத்தில் அரசியல் நிறையா இருக்குது சார். ஆக்சுவலாக ஜனநாயகனில் வந்து சிம்புவுக்காக சந்தானம் இப்போ வந்து அவருடைய லட்சியம் இருக்கு இல்லையா, நான் ஹீரோவாக தான் பண்ணுவேன்னு போயிட்டு இருக்கிறதோட விட்டுட்டு இதுக்குள்ளே வர்றாரு. ஏஜிஎஸ்ஸே திணறி போயிருக்காங்க. கோட்டில் விட்ட பணத்தை இதில் பிடிச்சிட்டாங்க. இப்போ அதை கோட்டில்
Sir, code ஃபிளாப்பா சார்?
இப்போ தான் தொடர்ந்து வந்து ஒரு 2 வருஷமாக வந்து ஒரு பிரேக் எடுக்காமல் கண்டினியூஸாக படம் முடிஞ்சோன்னே படம் பண்ணார். ஜெயலலிதா முடிஞ்சோடனே வேட்டையனுக்கு போனார். பட் ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா நீ நல்லா கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா அது மக்கள் ஏற்று. டிராகன்லாம் என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு? ஒன்றுமே. ரபல் பந்த் என்ன கொடுத்தாங்க?
FT Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட ஜேர்னலிஸ்ட் வெங்கடேஷ் சார் இருக்காரு. வணக்கம் Sir.
வணக்கம் sir.
Good bad ugly இன்னும் வந்து ஒரு 30-35 நாள், கிட்டத்தட்ட ஒரு மந்த்துக்கு கம்மியாக தான் இருக்கு. படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. நேற்று வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு அப்டேட்டு, அந்த மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, டீசர் மேக்கிங் வீடியோ. அதுக்கு எண்டில் வந்து ஒரு பாட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டை பற்றின ஒரு மிகப்பெரிய பிரேக் வந்து நீங்கள் சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது என்ன சார்?
எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை எனக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் ஒரு மாதிரியான ஒரு இதில் வந்தது. கூலியுடைய ட்ரெய்லர் தான் வர்றது மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது கன்ஃபார்மாக. பட் கூலி வந்து ஆகஸ்ட் ரிலீஸ் அப்படிங்கிறதுனால இது 10th release. நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு 3 டேஸ் தான் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் முன்னாடி விட்டு கொஞ்சம் பண்ணிடலாமேட்டு டக்குன்னு வந்து கூலி ட்ரெய்லர் கொஞ்சம் தள்ளலாம் அப்படின்னு முடிவு பண்ண உடனே இதை ரெடி பண்ணி இமீடியட்டாக பண்ணிட்டாங்க. இது ரெடியாக பேக்கேஜ் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சிங்கிள் விட்டு கொஞ்சம் லேட்டாக பண்ணலாமேன்னு. இது எதிர்பார்க்காத ஒரு இது திடீர்னு பார்த்தா நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. ஆனாலும் உலக அளவில் பரபரப்பாக பேசப்பட்டு எனக்கு நிறையா ஃபோன் கலந்துருச்சு. ஆனால் அஜித் ரசிகர்களே வந்து எதிர்பார்க்க ஒரு விஷயம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு நிறையா இருக்காங்க. பட் நம்ம பார்த்த வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னோம்னா இதை எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஆக்சுவலாக அந்தளவுக்கு அஜித் மிரட்டியிருக்கார் ஃப்ரேம் பை ஃப்ரேம். சாங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் எதிர்பார்க்காத ஒரு விஷயமாக தான் இருந்தது. டோட்டலாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா April-10 வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது. அதாவது அவங்களோட ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கச்சேரி இன்னைக்கு ஆரம்பம் அப்படிங்கிற அளவுக்கு தான் டோட்டலாக அவங்களோட ரிவ்யூ இருக்குது. இது நம்மளும் எதிர்பார்க்கல. ஸோ நமக்கே வந்து அந்த April-10 எப்போ வரும்னு சொல்லிட்டு கூஸ் பம்ப்ஸாக இருக்குன்னா ஒரு ரசிகர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது நினச்சி பார்த்தா பிரமிப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட ட்ரெய்லரே வந்து மேக்கிங் வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 10 to 20 times வரைக்கும் பார்த்தா சார். அஜித் வந்து பழைய அஜித்தை ஸ்டைலாக அந்த யங்ஸ்டர் ஒரு நம்ம வரலாறு வில்லன் மங்காத்தால எப்படி பார்த்தோமோ வாலியில் அந்த படங்களுக்கு அதிகபட்சமாக அந்த படம் இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் இப்படி ஒரு படம் அஜித்னால பண்ண முடியுமான்னா மிக ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் என்னோட பார்வைக்கு தெரியும். தொடர் பெஸ்ட்டு பண்ணலாம், அது ஒரு விஷயம். ஆனால் அந்தளவுக்கு இதில் வந்து எல்லா விஷயத்தையுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அஜித் ஃபேனாக என்னன்னு கூட தெரியல, பட் வெறித்தனமாக பண்ணியிருக்காரு.
அஜித் ஃபேன் தான் சார்.
இதை எப்படி வந்து ஒரு பேட்டையில் வந்து எப்படி ரஜினி சாரை வந்து கார்த்திக் சுப்புராஜ் வேற ஒரு பேட்டர்னில் காமிச்சாரோ, அவரும் மிகப்பெரிய ஃபேன். ஆதிக்கு வந்து செதுக்கியிருக்காரு. மொத்தத்தில் வந்து இந்த 10த்துக்காக எல்லாருமே வெயிட்டிங். ஸோ இன்க்ளூடிங் நானும்.
சார், இப்போ இவ்வளோ பாசிட்டிவாக நம்ம good bad ugly பற்றி பேசணும் சார். டீசரு, அதுக்கப்புறம் மேக்கிங் வீடியோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ரீசெண்டாக வந்து நான் ஒரு ட்ரேடிங்கில் ஒரு விஷயம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா வந்து விடாமுயற்சியோட கலெக்ஷனை வந்து dragon படம் பீட் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்றாங்க சார். உண்மைதானா சார் அது?
அது பீட் பண்ணியிருக்குங்கிறது உண்மைதான், பட் அது மறுக்கிறதுக்கு யாரும் முடியாது. ஆனால் அதனுடைய இந்த பயணம் வேறு. அது ஒரு லட்சிய படம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு தான் நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு நடிகர்களுக்குமே ஒரு படம் வந்து அவங்களோட ஆம்பிஷன் இருக்கும். அதை விடாமுயற்சி அஜித்துடைய கரியரில் வந்து பெஸ்ட்டுன்னு ஃபீல் பண்ணார். அது சில நேரங்களில் இதே கலெக்ஷன் அல்ட்டு பேர் தான் என்ன பண்ணிருக்க முடியும், ஒன்றும் பண்ணிருக்க முடியாது. பட் அவருடைய ஃபேன்ஸுக்கு திருப்தி படலை, சுருக்கமான விஷயம் தான். பட் நல்ல ஒரு மெசேஜை சொன்ன ஒரு விஷயம் அவருக்கு திருப்தி. Dragon வந்து எதிர்பார்க்காத ஒரு அளவுக்கு வந்து அது ஒரு நைட்டில் பெரிய ஆளாகும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி தான் டிராகனுடைய கலெக்ஷன். பட் படம் ஹிட்டான்னு ஓரளவு தெரிஞ்சுது. இந்த அளவுக்கு ஹிட்டாக கலெக்ஷன் யாருமே எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட 150 crores nearby வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு April-10 வரைக்கும் எந்த படமே இல்லை. இப்போது கம்மிங் 27th Vikram படம் வர்றதா ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது.
இல்லை சார், கன்ஃபார்ம் ஆயிருச்சு சார்.
நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ அந்த படம் வந்து ஓரளவு நல்லா இருந்த, பட் இதுக்குடைய கொஞ்சம் கலெக்ஷன் இறங்கலாம். மேபி அது வரைக்கும் இதை ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 crores வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது dragon.
சார், 200 crores அந்த படம் கலெக்ட் பண்ணது அப்படின்னா pradeep ranganathan வந்து இப்போ நெக்ஸ்ட் செட் ஆஃப் ஹீரோஸ், அதாவது தமிழ் சினிமால எப்பவுமே ஒரு விஷயம் திரும்ப திரும்ப பேசிட்டே இருப்பாங்க சார். இப்போ தெலுங்குலேயோ மலையாளத்துலையுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஹீரோஸ்க்கு வந்து ஓப்பனிங் இருக்கும் சார். அவங்க படம் எப்போ ரிலீஸ் ஆனாலும் ஒரு கலெக்ஷன் இருக்கும். ஆனால் தமிழில் வந்து அப்படி கிடையாது. நம்ம ஒரு 5-6 ஹீரோஸ் மட்டும்தான் நம்ம அந்த கலெக்ஷன் ஹீரோஸ் அப்படி. இப்போ அந்த வரிசையில வந்து பிரதீப்பும் சேர்ந்துட்டாரா சார்?
ஆமாம், கண்டிப்பாக சேர்ந்துட்டார். அவர் ஃபஸ்ட்டு படத்துலேயே சேர்ந்துட்டார். ஸோ லவ் டுடேலேயே லிஸ்ட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டார். இதை வந்து மானி அடிச்சது மாதிரி போய் சீட்டில் உட்காந்துக்கிட்டார். இதுதான் உண்மை அது. பட் அவர்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு இல்லைங்களா, சும்மா வந்து ஒரு கலெக்ஷன் வராது, ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்குள்ளே ஒரு கதை இருந்தது. அவருடைய நடிப்பு வந்து எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ சொல்லியிருந்தார். சிகரெட் பிடிக்கிற தூக்கி போடுற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருந்துச்சு மேட்டர். ஸோ யங்ஸ்டர்ஸை கவரப் பண்ணார். இதுதான் இன்னைக்கு பல்ஸு பார்த்தாரு, அப்படி யங்ஸ்டர்ஸை தூக்குன்னாரு. அவருக்கேற்ற ஒரு கதையை ரெடி பண்ணாங்க.
பண்ணாங்க, அடித்தார், தூள் பண்ணார், 150 200 கோடியை வந்து பண்ண போகுது. அந்த லிஸ்ட்டில் வந்துட்டார்.
சார் இப்போ எல்ஐகேன்னு அடுத்தது நம்ம விக்னேஷ் சிவன் டைரக்ஷன் தான் ஒரு படம் பண்ணிருக்காரு சார்.
எஸ் எஸ்
அந்த படம் போயிட்டு இருக்கு ரொம்ப நாளா. ஏன்னா இந்த படம் டிராகனும் இதுவும் ஒரே டைம்ல தான் ஸ்டார்ட் பண்ணுது. பட் விக்னேஷ் சிவன் அவர்களுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கு. அந்த படம் முடிக்கிறதுக்கே வந்து ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. ரீசெண்டா கூட அந்த ஐஎம்டிபில வந்து ஒரு அந்த படத்தோட இதை வந்து எழுதுற அப்படின்ற பேர்ல அதுல வந்து ஒரு சில தவறுகள்லாம் நடந்திருந்தது. ஸோ அந்த படத்துக்கு இப்பத்துலேருந்தே நிறைய நெகட்டிவிட்டி இருக்கு சார். எப்படி சார் அந்த ஹேட்ரிக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஹேட்ரிக் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறத என்னோட கருத்து. அது கொஞ்சம் சில தடைகள் நிறைய அப்பப்போ பிரேக் ஆகிட்டே தான் வந்துச்சு லைக் அது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கதைக்களமே வந்து வேற ஒரு ஜர்னியில் இருக்குது. கே பாலச்சந்தர் எப்படி அன்றைக்கி ஒரு புரட்சி பண்ணி பல விஷயங்களை உடைச்சாரோ, அப்பா பிள்ளைய லவ் பண்ணுவாங்க, புள்ள அம்மாவை லவ் பண்ணும். அந்த மாதிரி அபூர்வங்களுடைய கான்செப்டே அது. அதுக்குள்ளே தான் இந்த ரஜினி சார் என்ட்ரி ஆன ஃபர்ஸ்ட் படம். ஸோ அந்த மாதிரி கதைக்களம் அரங்கேற்றம் இப்படி பார்த்தீங்கன்னா வித்தியாசமான தப்பு தாளங்கள் அந்த பேட்டர்ன் வந்து அன்னைக்கு ஒரு காலகட்டத்துக்கு புதுமையாக இருந்து ரசிச்சாங்க. இப்போ இந்த படமும் கிட்டத்தட்ட அதே ஜோனல், சீமானும் நம்ம பிரதீப்பும் பண்ணுற அந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே தான் போகிறாங்க.
ஒரே ஆளு அப்பாவையும் இதையும்.
எஸ் எஸ் அந்த மாதிரி தான் கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு இப்போது, ஏன்னா இவர் லவ் டுடேயும் சம்திங் இந்த டிராகனும் வந்து வேறு மாதிரி ஒரு பேட்டர்ன் யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணி காமிச்சார். அதில் வந்து அவர் மனசில் போய் உட்காந்தார். பட் இது எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகுங்கிறது ஒரு சின்ன கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த விக்னேஷ் சிவனுக்கு இது மிகப்பெரிய லைஃப். இதை அவர் விட்டார். ஏற்கனவே அஜித் படம் வந்து மிஸ் ஆகி வெளில வந்து இதை ஒரு சேலஞ்சாக பண்ணிகிட்டு இருக்காரு. இதுவும் ஒரு தவறுதலாக பண்ணிட்டால் முடிஞ்ச, ஸோ அவருடைய கேரியர் முடிஞ்சுச்சு. பிரதீப் ஹேட்ரிக் வரணுங்கிறத எல்லாம் விருப்பப்படுது. பொறுத்திருந்து பார்க்க.
சார், ஜனநாயகன் படம் வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ரீசெண்டாக வந்து அந்த படத்தோட ஒரு சாங் வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்களா சார்? அதில் நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க 3 டேரக்டர்ஸ் அட்லி, நெல்சன், இவருங்க, அதுக்கப்புறம் வந்து லோகேஷ், இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு கேமியோ மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா உண்மைதானா சார்?
எஸ் லோகேஷ், அது உண்மைதான். பட்டு படத்தில் அது இறுதியில் வந்து சில சில கான்ட்ரவர்சி வந்ததுன்னா அது சேர்க்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் பட் 3 பேருடைய நட்பு வட்டாரத்துக்குள்ள இருக்கிறவங்க தான். ஸோ விஜய் கூட நெல்சனும் சரி, அண்ணனோட தம்பிகள் தான்.
அண்ணனோட தம்பிகள்.
அதனால் லோகேஷ்க்கும் நெல்சனுக்கும் அந்த ஒரு லவ்வபிள் இருந்துகிட்டே தான் இருக்குது அதை. பட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். இதில் வந்து இந்த ஆக்டர்ஸை பண்ணிட்டோம் அந்த ஆக்டர்ஸை பண்ணிட்டோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த ஒரு அன்பு நட்புக்குள்ளே இருக்கிறதுனால அது வந்தால் மிகப்பெரிய வரவேற்பு கண்டிப்பாக இருக்கும்.
சார் ரீசெண்டாக ஒரு நியூஸ் அப்படியே கசிஞ்சு வந்துட்டே இருந்தது சார். என்னன்னா வந்து இந்த பூத் கமிட்டி, விஜய் அவர்கள் வேற கடைசியாக பேசின மாநாட்டில் வேற வந்து இந்த பூத் கமிட்டி பத்தி பேசினாரு. இந்த ஜனநாயகன் படத்துல அவரும் விடிவி கணேஷ் அவர்கள் சம்பந்தப்பட்டது இதுல காட்சியில ஏதோ பூத் கமிட்டியை பத்தி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ற சீன் இருக்கும். அது படத்துக்கு எடுக்கிறாங்களா இல்ல வந்து ப்ரொமோஷனுக்கு எடுக்கிறாங்களா சார்?
<laughs> இல்லை, படத்தில் அரசியல் நிறையா இருக்குது சார். ஆக்சுவலாக ஜனநாயகனில் வந்து பக்கா கமர்ஷியல் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது, ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சென்டிமெண்ட். இந்த சென்டிமெண்ட் வச்சு தான் கதை நகர்ந்து கொண்டு போகுது. இதுக்குள்ளே இவருடைய கடைசி படங்கிறதுனால அரசியல் சில காட்சிகளை தூவுறாங்க. அதில் வரக்கூடியதான் இந்த சீன்லாம் இது. பட்டு விஜய்க்கு இந்த படம் 69 படம் வந்து ஒரு கரியரில் வந்து ஒரு பெஸ்ட்டு ஃபிலிமாக தான் அமையிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கதைக்களம் அந்த மாதிரி. என்னோட பார்வையில் வந்து விஜய்க்கு ஆப்டான ஒரு வில்லனா பாபி தேல் அப்படின்னா அதை நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான் இதை. ஏன்னா கேரக்டர் வந்து அது கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர். ஒரு மாடுலேஷன், பெரிய பிஸ்னஸ் மேன், அதை பிஎம்இயே வந்து உட்கார வைக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியில் ஒரு கேரக்டர், வில்லன் கேரக்டர். அப்படி இருக்கும்போது இந்த பாபி தேலை வந்து எனக்கு கங்குவான்ற ஒரு படத்தில் பாபி தேலை பார்த்ததுனால என்னன்னு தெரியாது, இந்த கேரக்டர் ஆப்டாக இருப்பாருன்னு ஒரு சின்ன டவுட்டாக இருக்குது எனக்கு.
சார், ஆனால் அனிமல்ல நல்லா தானே சார் பண்ணியிருந்தாரு.
அது அனிமலில் ஹிந்தி படம் நல்லா இருந்துச்சு. தமிழுக்கு தமிழ் அனிமல் வந்து உங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு மேட்ரு பரவ பேசப்பட்டு அதனால இப்போ ரீச் ஆச்சு எல்லார்ட்டையுமே. பட் இந்த கங்குவா வந்து தமிழில் எடுத்து அதில் வந்து ஈக்குவல் கேரக்டர், சூர்யாவோட பவர்ஃபுல் கேரக்டர்னாங்க. நான் பார்த்தாலும் பெருசாக தெரியல அது. அந்த எஃபெக்ட் வந்துடக்கூடாதுன்னு சொல்ல வரேன் நான் இதை. ஆனால் விஜய்க்கு ஆப்டா பண்ணும்போது அவர் கொஞ்சம் ஃபுல் எஃபெக்ட் பண்ணி தான் போடுவார், ஏன்னா ஸ்டாண்ட் பை நிற்கணும்னு சொல்லிட்டு. பட் பவர்ஃபுல்லான கேரக்டருக்காக சொல்ல அதை பார்க்கலாம், இப்போ எப்படி பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். ஆனால் விஜயோட கேரியரில் ஜனநாயகன் ஒரு பெஸ்ட் ஃபிலிம் அமையும்.
சார், நீங்க பெஸ்ட் ஃபிலிமா அமையும் அப்படின்னு சொன்னீங்க சார். விஜய் அவர்களோட இப்போ இந்த 68 படங்கள், அதுவும் கடைசியா அதாவது இந்த சோசியல் மீடியாலாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவரோட படங்கள் ஆரம்பிக்கிறதும் முடியறதுமே வந்து ஒரு ஒரு கிளீன் பிளான்டா இருக்கும் சார் எப்பயுமே. இப்போ அஜித் அவர்கள் கூட ஒரு 2-3 படங்கள் வந்து டிலே ஆச்சு, இது எல்லாமே தள்ளிருக்கும், நிறைய ஹீரோஸ்க்கு இதாகும். பட் அவர் படம் ஸ்டார்ட் சொன்ன டைம்ல இருந்து அந்த டைம்க்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. பழைய நம்ம ஏவிஎம் ஸ்டைல் அந்த டைம்ல அந்த மாதிரி இருந்தது. ஆனா அவருமே இந்த படத்தை வந்து ரொம்ப ஸ்லோவா பண்ற மாதிரி தோணுதே சார். ஏன் சார் எலெக்ஷனை மைண்ட் வச்சா சார்?
இல்லை, அவர் வந்து மார்ச்சுக்குள்ளேயே முடிக்க சொல்லிட்டார். அவர் டேட்ஸ்லாம் கொடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட அது ஏப்ரல் வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. இப்போ அது ஏப்ரலோட விஜயுடைய அந்த ஷெடியூல் முடியுது. அவர் டோட்டலாக வந்து ஒரு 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 15 டேஸ் வரைக்கும் எவ்ரி மந்த் கொடுத்துருக்காரு. முடிச்சுட்டாங்க நியர்பை விஜயோட கரெக்டாக ஒரு 8-90% முடிஞ்சுச்சு. ஏப்ரலோட அவர் எபிசோட் முடியுது. அதுக்கப்புறம் மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன் அதில் வேணால் பண்ணலாமே தவிர இதோட முடிச்சுட்டு ஏப்ரலோட முடிச்சுட்டு அவர் மேலேருந்து ஃபுல்லாக ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அரசியல் பொலிட்டிக்கல் இறங்குறாரு. ஏன்னா 1 இயர் தான் இருக்குது மேட்டர். அவருடைய லட்சியமே ஸோ அதை நோக்கி பயணம் அது. ஆனால் இந்த படம் வந்து இவருடைய அரசியல் பிரவேசத்துக்கு கண்டிப்பாக ஒரு பேக் போனாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
சார், இந்த நியூஸ் கேள்விப்பட்டோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு சார். உங்ககிட்ட கேட்டு அதை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு சார். மீண்டும் காமெடியன் ஆகும் சந்தானம். நம்ம இவரோட சிம்பு படத்துல வந்து அவர் தான் காமெடியனா நடிக்க போறாரு, ஒரு 10 கோடி வரைக்கும் சம்பளம் பேசப்பட்டு ஃபைனலைஸ் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்றாங்களே சார். நம்ம இந்த ராம்குமார் பார்க்கிங் படத்துல அது கன்ஃபார்மா சார்?
கன்ஃபார்ம் தான். ஏன்னா சந்தானத்தினுடைய ஃபஸ்ட்டு இன்ட்ரோ வந்து சிம்பு கொடுத்த லைஃப் அது.
மன்மதன்
அவர் லைஃப் கொடுக்கலன்னா சிம்பு லொல்லு சபையில் தான் சந்தானம் பண்ணிகிட்டு இருக்கணும் இல்லைங்களா? பட் லேட்டாக என்ட்ரி ஆகிருக்கலாம், அது வேறு விஷயம். பட் சிம்புவுக்காக சந்தானம் இப்போ வந்து அவருடைய லட்சியம் இருக்கு இல்லையா, நான் ஹீரோவாக தான் பண்ணுவேன்னு போயிட்டு இருக்கிறதோட விட்டுட்டு இதுக்குள்ளே வர்றாரு. பட் இதுவும் சிம்புவுக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் தான் அவருக்கு. பார்க்க தான் காமெடியாக இருக்கும்.
காலேஜ் ஸ்டூடெண்டா நடிக்கிறாருன்னு சொல்றாரு.
எஸ், பார்க்க தான் காமெடியாக இருக்கும். ஏன்னா முரளிலாம் காலேஜ் பண்ண ஒத்துக்க முடியல, சந்தானம் ஒத்துக்கூடாதா? அது மாதிரி. பட் சிம்புக்கு என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதே அளவுக்கு சந்தானத்துக்கு இருக்குது. பட் பவர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஹிட்டு தான் சார் இப்போ தேவை.
இப்போ ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஹீரோவுக்கு வந்து மிகப்பெரிய ஹிட்டு தேவை. ஒரு நல்ல கதையம்சத்தோட ஒரு ஹிட்டு கொடுத்தாங்கன்னா இப்போ சிம்புவுடைய கரியரில் இந்த படம் மிகப்பெரிய பேசப்படும். அவருடைய லைனப்பு 4 படம் கையில் வச்சுருக்காரு. இதில் இன்னொரு அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா சிம்பு புது முகங்களை ரிசீவ் பண்ணுறாரு. ஸோ புது டைரக்டர் இருக்கீங்களா, உடனே வாங்க கதை கேட்பன்றாரு. கதை கேட்குறாரு. இப்போ இன்னும் 2 புது டைரக்டருக்கு வாய்ப்பு தர்றாரு. இந்த 3 படம் லைனை முடிஞ்சோன்னு தர்றாரு.
அடுத்து இந்த இதுக்கெல்லாம்
எஸ் எஸ் 51 வந்து நம்ம அஸ்வத் பண்ணுறாரு.
அஸ்வத் பண்றாரு
அஸ்வத் முடிச்சோன்னா புது டைரக்டர் வாய்ப்பு தர்றாரு.
சார். அஸ்வத் படத்துக்கு வந்து டிராகனுக்கு முன்னாடி இருந்த எக்ஸ்பெக்டேஷனும் இப்ப இருக்கிற எக்ஸ்பெக்டேஷனுமே வந்து எங்கேயோ போயிருச்சு சார்.
வேற லெவல், வேற லெவல். இப்போ முதல்ல வந்து நார்மலாக இருந்துச்சு. சிம்புவும் ஏஜிஎஸ் நிறுவனம் தான் அதுவும் தயாரிக்கிறதா இருந்தது. சிம்பு அஸ்வத் அந்த கூட்டணி அமைஞ்சால் அது நார்மலான ஒரு ட்ராவலாக இருந்திருக்கும். இன்றைக்கி அவனுடைய ஸ்டைலே வேற மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு. ஏன்னா சிம்புவோட அஸ்வத்தினுடைய ரேஞ்ச் இன்னைக்கு வந்து டாப்பில் நிற்கிது இன்றைக்கி. ஏன்னா 200 கோடி 150 ரூபா கலெக்ஷன் தான் இன்றைக்கி சாதாரண விஷயம் கிடையாது. ஏஜிஎஸ்ஸே திணறி போயிருக்காங்க. கோட்டில் விட்ட பணத்தை இதில் பிடிச்சிட்டாங்க. இப்போ அதை கோட்டில் இல்லை ஃப்ளாப்லாம் கிடையாது.
சார் கோட் ஃப்ளாப்பா சார்?
கோட்டில் வந்து ப்ராஃபிட் ரொம்ப எதிர்பார்த்தாங்க பெரிய லெவலில். பட் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பணத்தை எடுத்துட்டாங்க. அது ப்ராஃபிட் ஒன்று இருக்கிற பிஸ்னஸ்னால் ப்ராஃபிட் ஒன்று இல்லைங்களா, பெரிய லெவலில் இல்லை. அதனால் இதில் வந்து எதிர்பார்த்தோட கலெக்ஷன் அள்ளிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. 37 கோடி தான் பட்ஜெட் உங்களுக்கு. 150 கோடி போச்சுன்னா டோட்டலாக இன்னும் ஒரு 30-40 போச்சுன்னா உங்களுக்கு 100 க்ரோஸ்.
அது ஃபர்ஸ்டே அவங்க சொல்லிட்டாங்க சார், சேட்டலைட் இதுலயே வந்து எடுத்துட்டோம், ஸோ எல்லாமே ப்ராஃபிட் தான் அப்படின்னாங்க
எஸ் எஸ் டேபிளில் கேஷ் வந்தாச்சு அவங்களுக்கு. அது டேபிள் ப்ராஃபிட் அவங்களுக்கு. அதனால் இது எதிர்பார்க்காத ஒரு ஹிட்டு தான் இது. இதன் மூலமாக அடுத்து வந்து அஸ்வத்தும் சிம்பும் சேர்றதுக்கு பட்ஜெட் அவங்க பார்க்கவே இல்லை. படம் நல்லா வருது என்னவோ பண்ணுங்க அப்படின்ட்டாங்க.
சார். சந்தானம் அவர்களை பத்தி பேசும்போது சார், அவரோட மனமாற்றத்துக்கு நம்ம மதகஜராஜா தான் மிகப்பெரிய காரணமா சார்? ஏன்னா மறுபடியும் நம்ம காமெடியனா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படத்தை இவ்வளோ ரசிக்கிறாங்க, ஆனால் நம்ம ஹீரோவா இன்னும் பெருசா ரிசீவ் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுக்காக திரும்ப அந்த காமெடியன் யுக்திக்கு காரணம் அந்த ஒரு ஹிட்டா சார்?
ஆமாம், அது கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வேண்டிய படம். அப்போ பண்ண படம் தான் அது. அது புது படம் கிடையாது. ஆனாலும் ரசித்தாங்க. அந்த படத்தினுடைய 50 கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆன ஒரு விஷயம்னா சந்தானம் தான் முழுக்க முழுக்க காரணம். ஸோ அவர் என்னதான் ஹீரோவாக போனால் கூட அந்த ஹீரோவை அக்செப்ட் பண்ண முடியல. நிறைய படம் பண்ணிட்டார், இப்போ ஹீரோ 2 படம் பண்ணிட்டு இருக்காரு. பட் அந்த ரேஞ்சு போய் பண்ண முடியல. நம்ம காமெடினா பார்த்து கைத்தட்டி ரசித்த அந்த சந்தானத்தை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஃபைட்டில் வந்து நம்ம பார்க்க முடியாது. இப்போ கவுண்டமணி ஃபைட் பண்ணால் பார்க்க முடியுமா? முடியாது. அந்த கதை கல்யாணத்தோட பண்ணுனா நல்லாயிருக்கும். பட் சந்தானத்தினுடைய இந்த ரீஎன்ட்ரி, அவருடைய மனசு மாற்றம் வந்து உண்மையிலே வரவேற்கிற விஷயம் தான். ஒரு பிளேஸ் இன்னும் இருந்துகிட்டே இருக்குது. அந்த பிளேஸ் வந்து இவங்கெல்லாம் இல்லாதனால தான் யோகி பாபுன்னு ஒரு காமெடி வந்து அவர் அப்படியே பத்தோட பயணம் பண்ணிட்டு ஆளையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் காமெடி தான். சந்தானத்துக்கு முன்னாடி நிற்கவே முடியாது யோகி பாபுனால. பட் அது ஒரு ஸ்டைல் பண்ணுறாரு, ஆளே இல்லாதனால. சந்தானம் வடிவேல ஒதுங்கினார், டோட்டலாக வந்து எல்லாமே வாஷ் அவுட் ஆச்சு. சந்தானம் வந்தாருன்னா வேறு எந்த காமெடி ஆர்டிஸ்ட்டும் அடுத்த லெவலுக்கு வரவே முடியாது.
சார் 100 கோடி சம்பளம் கேட்கும் அட்லி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைட்டில்ஸ் எல்லாம் பார்த்தேன் சார் பேப்பர்ல, அதுல எல்லாம். இப்போ வந்து அல்லு அர்ஜுன் வச்சு தான் ஒரு படம் பண்ண போறாரு. அந்த சல்மான் கான் படம் வந்து இப்போதைக்கு இல்லை, கொஞ்சம் தள்ளி தள்ளி போது, டிராப்பா சார்.
ட்ராப் இல்லை, ட்ராப்
ஸோ வந்து இப்போ அந்த படத்தை தான் பண்ண போறாரு. அதுக்கு வந்து 100 கோடி ரூபா சம்பளம் கேட்கிறாரு. அதுல வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு வில்லன் ரோல்ல பண்றாருன்ற மாதிரி சொல்லப்படுது சார்.
இல்லை, நான் ஹீரோயிசம் கலந்த ஒரு வில்லன் கேரக்டர். இப்போ அர்ஜுன் வந்து நீங்கள் வெறும் வில்லன் நீங்கள் அப்படின்னா ஒத்துக்க மாட்டார். அதுக்குள்ளே ஒரு கதை வேணும், அவருக்கு சின்ன கண்டென்ட் வேணும் பார், ஏன் மாறினாங்கிறதுக்கு. அப்போ தான் அர்ஜுன் ஒத்துக்குவார். நீங்கள் விடாமுயற்சி அந்த கான்செப்ட் தான் பண்ணாங்க. இரும்பு திரை பார்த்தீங்கன்னா விஷால் ஹீரோனா கூட அர்ஜுன் வில்லன். பட் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் கிட்ட தான் பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஈக்குவலாக இருக்கும் சார்.
அதனால் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நம்ம சிவகார்த்திகேயன் கேட்குறாரு. இப்போ நார்மலாக தமிழ் தவிர அதர் லாங்குவேஜுக்குள்ளே அவர் பெருசாக போக முடியல. ஏன்னா தமிழ் படம் தான் கேரளாவில் போது அமரன் ஹிட்டு, ஓரளவு தெரிஞ்ச முகமாக இருக்கே தவிர டோட்டலாக அது ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஒரு பேன் ஆர்டிஸ்ட்டாக போகணும்னு விரும்புனா இப்படி உள்ளே நுழைஞ்சாதான்.
ம்
ஏன்னா இன்றைக்கி வந்து அல்லு அர்ஜுனுடைய ரேஞ்சு வேறு, இந்தியாவை தாண்டி அவர் ஃபாரின் வரைக்கும் ரீச் ஆகிட்டார். நீ நம்பர் 1 கலெக்ஷன் புஷ்பா 2 அடிச்சிக்க முடியாது.
ம்
அவர் படத்தில் ஒரு வாய்ப்பு வரும்போது அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணுறது புத்திசாலித்தனம். அதை அவர் பண்ணுறார் சிவகார்த்திகேயன்.
சார் 100 கோடி ரூபா சம்பளம் சார். அதுவும் வந்து எந்த ப்ரொடியூசர் கிட்டனா இப்பதான் அவரோட குருநாதர் போயிட்டு அந்த ப்ரொடியூசரை வந்து காலி பண்ணி வீடெல்லாம் விற்க வச்சு எல்லாம் பண்ணி அப்படி பண்ண ஒரு ப்ரொடியூசர் தான் அவரு தான் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
காலி பண்ணார்.
ஏன்னா வந்து அல்லு அர்ஜுன் வந்து அவருக்கு முன்னாடி கொடுத்த ஒரு கமிட்மெண்ட்டுக்காக இந்த படத்தை நான் ஹானர் பண்ணும் அப்படின்றதுக்காக அல்லு அர்ஜுன் பண்றாரு சொன்னாரு. 100 கோடி ரூபா இவருக்கு சம்பளம், எப்படியும் அல்லு அர்ஜுன் வந்து ஒரு பெரிய சம்பளம் கேட்பார், சிவகார்த்திகேயன் சம்பளம் இருக்கும். படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நஷ்டம்
ஒரு 500 கோடியோ சம்பளம் டேபிளில் வைக்கணும். அது என்னென்னா, இப்போ அல்லு அர்ஜுனுடைய சம்பளம் நீங்கள் கொடுத்தா கூட பிஸ்னஸ் இருக்குது சார், கலெக்ஷன் அள்ளிடலாம். அப்படி ஒரு டார்கெட்டில் தான் போகிறாங்க. அந்த ப்ரொடியூசர் வந்து சங்கர்னால வீணாக போய் வீடு விற்கிற நிலைமைக்கு வந்தால் கூட சரி ஒன்றை விட்டா ஒன்று எடுக்கலாம், ரேஸ் மாதிரி தான். அதாவது சினிமாவே கேம்பிளிங் தானே சார், ஒன்று விட்டு ஒன்று எடுக்கிறதா.
சார். அவர் எடுத்தார் சார். ஆக்சுவலா யாருமே அதை பேசல சார். கேம் சேஞ்சர் படத்துல வந்து அவர் விட்டதை இந்த பக்கம் வந்து அவர் வெங்கடேஷ் படம் வந்து பயங்கர ஹிட்டு.
தெலுங்கு படம். ஆமாம், சங்கராந்தி
அதை வந்து நிறைய பேர் அந்த படம் வந்து பயங்கர ஹிட், அது யாருமே பேச மாட்டாங்க சார்.
இல்லை, நானே ஒரு வீடியோ நம்ம இதில் பேசியிருக்கேன், அதான் பேசியிருக்கேன். லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம். ஸோ வெங்கடேஷும் ஐஸ்வர்யா ராஜேஷ் இவங்க பண்ண படம் அது.
கிட்டத்தட்ட ஒரு 50 கோடியில எடுத்து 150 கோடி என்னவோ கலெக்ட் பண்ணுச்சு
அவ்வளோதான், அவ்வளோ 300 கோடி சார், 300 விட கலெக்ஷன்.
சார்.
அது போட்டதை எடுத்துகிட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் அவர். சரிங்களா? இப்போ அதனால வந்து அவருக்கு வந்து ஒரு பணம் ஒரு பெரிய விஷயம் இல்லை தில்ராஜுக்கு. அவர் பெரிய பிஸ்னஸ், ரொட்டேஷன் நிறையா இருக்குது. பட் பெரிய லாஸுங்கும் போது அக்செப்ட் பண்ண முடியாது. அது வந்து மீண்டு வந்துட்டார். ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வெங்கடேஷ் படத்தில் எடுத்துட்டார் பார்த்தீங்க இல்லையா, இதற்கு அடுத்து வந்து சம்பளம் கூட ரெடியாக இருக்கார். அல்லு அர்ஜுன் கிடைச்சா நீ போதும் மார்க்கெட். ஸோ உலகளவில் பிஸ்னஸ் அப்படிங்கும்போது அவருக்கு பட்ஜெட்டை பற்றி கவலைப்படலை. ஸோ குவாலிட்டி வேணுங்கிறார். ஆனால் அட்லிக்கு 100 கோடிங்கும் போது தான் நினச்சி பார்த்தாலே அப்படி ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. பட் ஆனால் ஒருத்தான ஒரு டைரக்டர் கூட நம்ம வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஜவான் வந்து அடித்து கிழிச்சிட்டார் அந்த படத்தை மேட்டர். சரிங்களா? அடுத்த ஒரு சொந்த படம் பண்ணார், அது ஃப்ளாப் வச்சுக்கோமே. பட்டு 100 கோடி பேசப்படுதுன்னு ஒரு தகவல் வருது. பட் 100 கோடி தருவாங்களா, 50 கோடி தருவாங்களான்னு தெரியாது. ஆனால் பட் ஆனாலும் இந்த 100 கோடிக்கு வந்து ஒருத்தர் அப்படின்னா அது கிட்ட நெருங்கி வருவான்னு தான் சொல்லலாம். அவ்வளோதான் சுருக்கமாக சொல்ல முடியும் நம்ம.
சார், ஒரு தமிழ் டைரக்டர் இவ்வளோ தூரம் போய் தெலுங்குலையும் ஹிந்திலையும் வந்து இவ்வளோ தூரம் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறது பார்க்கறது வந்து ரொம்ப இதுவாக இருக்குது சார். ஏன்னா முதல்ல வந்து தமிழ் டேரக்டர்ஸ் இப்போ ஒரு 90ஸ்ல நம்ம 2000s எடுத்தோம்னா இங்கே மட்டும் படம் பண்ணுவாங்க, இங்கே இது பண்ணுவாங்க. மணிரத்னம் அவர்களை தவிர வேற யாருமே ஹிந்தி அதர் லாங்குவேஜ் கூட போய் பெருசாக பண்ணதில்லை. பட் இவங்க இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லா பக்கமும் போய் பண்ண ட்ரை பண்ணுறாங்க.
இல்லை, ஒரு படம் இப்போ இன்றைக்கி ட்ரெண்ட் எடுத்துன்னா பேன் இண்டியான்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, முன்ன அது கிடையாது. நீங்கள் அந்தந்த ஆர்டிஸ்ட் அந்த லாங்குவேஜில் தான் பண்ணுவாங்க. நாகார்ஜுனா தெலுங்கு தான் பண்ணுவார், தமிழ் பண்ண மாட்டார். இன்றைக்கினுடைய அதனுடைய சர்க்கிளே வேறு மாதிரி மாறிடுச்சு. அதனால் வந்து இப்போ அட்லி வந்து இங்கே ஒரு 4 படம் ஹிட்டு வரிசையாக கொடுத்தவர். அதனால் ஹிந்திக்கு போனார். ஹிந்தியில் போயிட்டு தோற்றுருந்தாருன்னா திரும்பி தமிழுக்கு வந்திருப்பார். அங்கே அதோட ஹிட்டு கொடுத்தார், தவிர்க்க முடியாது. அடுத்து அல்லு அர்ஜுனை கூப்பிட்டு கொடுக்குறாருன்னா அல்லு அர்ஜுனுடைய இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ எவ்வளோ இருக்குது உங்களுக்கு பிஸ்னஸ் இல்லையா? 2 படமும் பம்பர் ரேட் கொடுத்தார். அடுத்து அட்லி கொடுக்குறாருன்னா அந்த கதை எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் கொடுத்துருப்பாரு. அதுதான் மேட்ரு. ஒரு கதையை அவர் உல்ட்டா பண்ணுறாரு சேரெல்லாம் இன்றைக்கி வந்து ஆடியன்ஸ் எவனுமே பார்க்குறதில்ல. 300 ரூபா கொடுத்த படம் பார்க்குறோமா, ஜாலியாக ஸ்டார்ட் ஆகுது, இன்டர்வல் எண்டு வருதா, போய்கிட்டே இருக்காங்க சூப்பர்னு சொல்லிட்டு. அதனால் அந்த கதைக்களம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதனால் அது தரப்பட்ட ஒரு விஷயம் தாங்க.
சார்.
அதனால் அட்லி இப்போ இங்கே ஜெயிச்சது வந்து வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஒரு தமிழன் போய் ஹிந்தியில் போய் ஜெயிக்கிற சாதாரண விஷயம் கிடையாது சார். கமலஹாசன்லாம் அவளை இட்டு கொடுத்து அவரால் ஸ்டாண்ட் பண்ணவே முடியல. அங்கேருந்து ஓடாத குறையாக இங்கே வந்தார் கமலஹாசன் அவர்கள். பட் என்னன்னா யாருமே இருக்க விட மாட்டாங்க ஹிந்தியில். ஆனால் இன்றைக்கி வந்து தமிழுடைய டெக்னீஷியனும் ஆக்டர்ஸும் நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. திறமைகள் இங்கே நிறைய பேர் இருக்குது. அதனால் அட்லி போய் பண்ணது வந்து நம்ம தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயம் தான்.
ஆனால் பவல் கல்யாண் வந்து தமிழ் படத்துலலாம் இனிமேல் ஏன் ஹிந்தி ஆர்டிஸ்ட்டை போடுறீங்க, ஹிந்தி ஆட்களெல்லாம் கூப்பிடாதீங்க, நீங்கள் தான் தமிழை இது பண்ணுறீங்களே அப்படின்றார் சார். என்ன சார் இது?
<laughs> அதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதான் நம்ம, டேக் it ஈஸியாக.
சார், ரஜினி அவர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம், இன்னைக்கு வந்து அவர் 51வது ஆண்டுல அவர் இது பண்ணிட்டு இருக்காரு. முன்னாடி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நானே ஒரு அப்போ ஸ்கூல் அந்த காலேஜ் டைம் வந்து நியூஸ் பேப்பர்ல பார்த்துருக்கேன். அவர் சுயசரிதை எழுதணும்னு ட்ரை பண்ணாரு. பாலகுமரன் அவர்களை வச்சு ட்ரை பண்ணாரு. பட் அது அப்போ நடக்கல. எஸ் ராமகிருஷ்ணன் யாரை வச்சு ட்ரை பண்ணாங்க, பட் அது அப்போ நடக்கல, அவர் ட்ராப் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூலி முடிக்க போறாரு, ஜெயிலர் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. ஒரு பிரேக் எடுக்கிறாருங்க சார், ஒரு 3 months, உண்மைதானே சார்?
எப்போயுமே ஒரு 2 months 3 months நார்மலாக பிரேக் எடுத்துகிட்டு எம்எம்ஏல போயிடுவார். இப்போ தான் தொடர்ந்து வந்து ஒரு 2 வருஷமாக வந்து ஒரு பிரேக் எடுக்காமல் கண்டினியூஸாக படம் முடிஞ்சோன்னே படம் பண்ணார். ஜெயிலர் முடிஞ்சோடனே வேட்டையனுக்கு போனார். வேட்டையன் முடித்தோடனே கூலிக்கு போயிட்டார். கூலி முடிஞ்சோடனே ஜெயிலர் 2 போயிட்டார். வரிசையாக இப்போ ரெஸ்ட்டே எடுக்கலை. அதனுடைய காரணமாக 2-3 மாதம் அவர் கொஞ்சம் பிரேக் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் போகிறார். இப்போ சமீபத்தில் கூட வந்து ஜெயிலர் 2க்கு முன்னாடி ஒரு 10 நாள் துபாய் போயிட்டு வந்தார். துபாயில் போய் நிம்மதியாக 10 நாள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் அழகாக வந்து இறங்குன உடனே வந்து 8ஆம் தேதி தான் வந்தார். 10ஆம் தேதி ஷூட்டிங் போயிட்டார்.
அதுக்கப்புறமேல ஒரு 2 மாதம் அந்த பிரேக் தேவைப்படுறதுனால அவர் போகிறாரு. பட் சுயசரிதை நீங்கள் சொல்கிறது மாதிரி அவர் என்ன ஒரு விஷயம் சொன்னார்னா, சுயசரிதை வந்து சும்மா நார்மலாக ஒரு நாவல் மாதிரி எல்லாம் எழுத முடியாது. அதில் போய் நான் சொல்ல விரும்பலை.
ஃபிக்ஷன் பண்ண முடியாது. ஆமா.
ஸோ என்னுடைய நான் உண்மையை நான் உடச்சி எழுதணும். உண்மையை உடச்சனால எழுத முடியாது. அவர் ஃப்ராங்காக சொன்ன விஷயங்கள், அவர் பண்ணாத தவறுகளே கிடையாது அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். தண்ணி அடிப்பேன், சிகரெட் பிடிப்பேன், ரோட்டில் பிடிப்பேன், நிறைய சேட்டைகள் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறார். அவர் வந்து ஓப்பன் புக் அவர்.
ம்.
பட் தெரிந்த விஷயம். ஆனாலும் அவர் எழுதும் போது அதை வந்து உண்மையை உடைச்சம், அதை உண்மையை எழுதி தான் ஆகணும். அதனால் அவருடைய மனசு வந்து அது இடம் கொடுக்கல. அதனால் சுயசரிதை அப்படியே ட்ராப் பண்ணார். இந்த கேபி அவர்களே கூட ஒரு விஷயத்தில் கேட்டார், சார் நான் உண்மையை சொல்லணும், அதனால் இப்போதைக்கு நான் எழுத விரும்பலை அப்படின்னு சொல்லி சொன்னார். சுயசரிதைக்கு வாய்ப்புகள் கிடையாது. பட் தொடர் ஒன்று எழுதினார். அப்போ நான் நடந்து வந்த பாதையில்லைன்னு சொல்லி தொடர் எழுதினார்.
ம்.
ஸோ அவர் எப்படி வந்தார், எந்த பேஸில் போனார்னு சொல்லி வந்து அவருடைய அந்த ஆஃப் போர்ஷன் வந்து பண்ணார்.
ம். சார், இதுல வந்து கேட்க வேண்டியது என்னன்னா சார், எப்பயுமே வந்து அவரோட படங்கள்ல இப்போ ஆஃப் லேட் வந்து ஃபுல்லா பேன் இந்தியன் ஸ்டார்ஸா போட்டு நிரப்பிடுறாங்க ரஜினி சார் படத்துல. அவர் ஒருத்தரே போதும்னு நம்ம சொன்னாலும் எல்லா பக்கமும் இருப்பார். இப்ப ஜெயிலர் 2ல வந்து பாலகிருஷ்ணா அவர்கள் வந்து நடிக்கிறாரு, பேச ஃபைனலைஸ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது சார். உண்மைதானா சார்? எப்படி சார் இருக்கும் ஸ்க்ரீனு?
அதாவது எந்த ஆக்டர்ஸ் வந்து வேர்ல்டு லெவலில் நீங்கள் ஒரு டாப் ஸ்டாரை கூப்பிட்டு வந்து டாம் க்ரூஸை கூப்பிட்டு வந்து போட்டால் கூட ரஜினி ரஜினி தான், ரஜினி படம் தான் இருக்கும். அது வேறு எந்த ஆர்டிஸ்ட் இருந்தாலும் எல்லாமே ஃப்ரேமில் வந்துட்டு போவாங்களே தவிர இவர் வந்து நின்று ஒரு டைலாக் பேசி திரும்பினானே எல்லாம் காண போயிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த கிளாப்ஸு வேறு. பட் இது என்னென்ன கதைக்களத்துக்கு வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், அந்தந்த இந்த லாங்குவேஜ் தகுந்த மாதிரி டெவலப் பண்ணலாங்கிற ஒரே விஷயம் தான் அந்த ஆர்டிஸ்ட்டை சாய்ஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒருத்தான ஒரு கேரக்டர் தான் தர்றாங்க. பாலையா வந்து ஜெயிலர் ஒன்லியே பண்ண வேண்டிய ஒரு மேட்ரு தான்.
ஆமா சார், சிவராஜ்குமார் கேரக்டருக்கு அவரை கேட்டார்.
பட் எஸ் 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 கொஞ்சம் பண்ண வேண்டிய மேட்ரு. அவர் கொஞ்சம் சின்ன கேரக்டர்னா அங்கே ஒரு டாப்பில் இருக்கார். இப்போ அதாவது கன்னடத்தில் சிவராஜ்குமார் டாப்பில் தான் இருக்கார் வச்சுக்கலாமே, பாலையாவும் தெலுங்கில் டாப்பில் இருக்கார்.
அப்படியா சார்? சார்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பகவத் கேசரிலாம் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க, சரியா?
சார் அதோட ரீமேக் ரைட்ஸை வந்து ஜனநாயகனுக்கு வாங்கி வச்சிருக்காம தான் சார் இப்போ வரைக்கும் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
<laughs> இல்லை இல்லை, அதாவது எப்பவுமே ஒரு ரைட்ஸ் வாங்கும்போது அதனுடைய கண்டென்ட்டை விட்டு கொஞ்சம் மாறி போய் எடுத்துட்டாங்க அப்படின்னா அது கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிடும். நிறைய படங்கள் உதாரணம் சொல்லலாம். ஆனால் இதில் கொஞ்சம் கமர்ஷியல் இருக்குது. அதில் பாலையை எப்படி ரசித்தோமோ இந்த விஜயும் அதை வந்து ஆப்டானதான். அப்படி கண்ணை மூடிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் கண்ணுக்குள்ளே அருமையாக பண்ணுறது மாதிரி தான் தோணுது. அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் ஜெயிலர் 2ல் வந்து பாலையா பண்ணுறது கன்ஃபார்ம் தான்.
ஷோரா பண்றாரு sir.
Sure sure confirm.
Sir அதே மாதிரி நான் வந்து ஃபைனலாக உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்ச கேள்வி என்னன்னா, இப்போ இந்த முன்னாடி வந்து படங்களுக்கு வந்து மக்கள் எப்படி பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா திரை விமர்சனம் பார்ப்பாங்க. வார வாரம் ஒரு திரை விமர்சனம், இல்லை பேப்பர்ல வந்து தந்திலையோ இதுலையோ ஒரே ஒரு காலம்ல வந்து திரை விமர்சனம் எழுதுவாங்க, ஹிந்துல எல்லாத்துலேயுமே. ஆனா இப்போ சோசியல் மீடியா காலம், யூடியூப்ல நம்மளே ரிவ்யூ பண்றோம், நிறைய படங்களை பண்றோம். இப்போ புதுசா ஒரு விஷயம் கிளம்பிருக்கு தான் இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸை வந்து படங்கள்ல பார்க்க வச்சு இது பண்றது. இப்போ ஒரு படத்துக்கு வந்து அது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து டிஃபமேஷன், அது வந்து டிஃபேம் பண்றாங்க எங்க படத்தை அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த படத்தை பார்த்த ஜென்ரல் ஆடியன்ஸே வந்து அந்த படத்தை பயங்கரமா வந்து இது பண்ணாங்க சார், கழுவுனாங்க சார். ஸோ இது எதுதான் சார் உண்மை? இப்போ இந்த சினிமால இந்த இன்ஃப்ளூயன்சஸ்னால நிறைய விஷயங்கள் நடக்குதா சார்?
ப்ரொமோஷனில் வந்து அடுத்தடுத்த ரேஞ்சுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. அப்படி பண்ணுறதா நீங்கள் சொன்ன அந்த இன்ஃப்ளூயன்சரை வச்சு அவங்க பண்ணுறது அதை. பட் அவங்க வந்து அந்த ஃபஸ்ட்டு டே போய் ஃபஸ்ட் ஷோ போய் பார்த்து அவங்க அவங்க வந்து அது ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிக்கிறாங்க. அது ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி ஒரு 5-6 பேர் சேர்ந்து தியேட்டரில் வந்து இப்போ வந்து ஒரு 300 பேர் உட்காந்துற ஆடியன்ஸ்னால் இவங்க 100 பேர் போயிடுறாங்க. 100 அங்கங்கே அங்கங்கே உட்காந்துடுறாங்க. உட்காந்து அந்த 100 பேர் பண்ணுற அலப்பறையில் தான் தாங்க முடியல. பட் அது அன்னைக்கு டேக்கு மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கான விஷயந்தான். அதுக்கு என்ன பேமெண்ட் 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா வாங்கிட்டு அவங்க பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ சரிங்களா, அவங்களுக்கு ஒரு இன்கம். செகண்ட் யார் வருவாங்க? செகண்ட் டே பண்ண முடியுமா? அவங்க பண்ண முடியாது. உள்ளே வந்து அந்த இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறது அந்த ப்ரொமோஷனில் வந்து நல்லா இருந்துட்டால் மக்கள் ரிசீவ் பண்ணிக்குவாங்க. இல்லைன்னு வச்சுங்க ஒரே டே கமுத்தி விட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்ஃப்ளூயன்ஸ்னாலாம் ஒரு படம் ஓடுதுங்கிறது வந்து அது அதாவது இந்த சொல்கிறீங்களே இந்த ப்ரமோஷனுக்காக அவங்க செலவு பண்ணுறது வந்து வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன் நான். அதை மக்களுடைய தீர்ப்பு தான். நீங்கள் அன்றைக்கெல்லாம் ஒரு படம் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு படம் வந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸாக வியாழக்கிழமை போட்டாங்கன்னா முன்னாடியே போட்டுருவாங்க. 2 நாள் முன்னாடியே வந்து போட்டுருவாங்க. இன்றைக்கி தான் போடுறதில்ல. போட்டாங்கன்னா அது அடுத்த வாரம் தான் ரிவ்யூ வரும். ஆனந்த விகடன், குமுதம் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் இந்த ரிவ்யூ வரதுக்கு வெயிட் பண்ணுவாங்க. ஆனந்த விகடன் ரிவ்யூக்கெலாம் 100க்கு என்ன மார்க்கு, 40 45 வந்து அவ்வளோ வந்து வேல்யூபிள்னு பார்ப்பாங்க. அப்புறம் தந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன்கிழமை வரும். பட் அந்த காலம் மாற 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 அந்த ஸ்டைல் மாறுது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ஷோ FDFS பார்த்துட்டு வந்தோடனே ரிவ்யூ கொடுத்துட்றாங்க. அங்கேயே தேட்டர் வாசல்லே கொடுக்குறாங்க. அதுக்கும் மீறி இப்போ இன்ஃப்ளூயன்ஸை வச்சு இவங்க செலவு பண்ணி ஒரு படங்க. இந்த மறுமுறை ஏதோ படம் அந்த ஸ்டைலில் தான் இப்போ போய்
ஆமாம் சார், அந்த படத்தை தான் சார் கோட் பண்ணேன்
அந்த படம் தான். அது நம்ம உடச்சிருவோம். மறுமுறை தான் அது ரீசன். அதான் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் வந்து டெவலப் பண்ணிட்டாங்க. நிறைய ஸ்க்ரீன் அது போச்சு.
சார். படம் வந்து ஃப்ரைடே இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸ் சொல்றாங்க. சாட்டர்டே சண்டே அந்த படம் வந்து போன வாரம் அந்த கிங்ஸ்டன் படத்தை விட இந்த படத்துக்கு வந்து தேட்டர் ஃபுல்லாச்சு.
எஸ்,
கிட்டத்தட்ட அவங்க போட்ட பட்ஜெட்டோட டபுளாக எடுத்துட்டாங்களே சார்.
ஆமாம். அதான் சொல்லல, நீங்கள் செலவு பண்ணி ஒரு ப்ரொமோஷனை கொடுக்குறாங்க. தியேட்டரில் உட்காந்து அந்த குரூப்பே வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்லாம் வாங்கிட்டு பாப்கார்ன் தூக்கி அடிக்கிறான். பாப்கார்ன் தூக்கி அடிக்கிறான், கத்துறான், பயப்படுறான், ஓடுறான். ஐயோ இதுக்கு மேலே படம் பார்க்க முடியாது, பயமாக இருக்குன்ட்டு போடுறான். அப்போ இப்போ வந்து இது வெளியில் பார்க்குற ஆடியன்ஸ் என்ன பண்ணுவான், இன்னமும் இருக்கு போல் இருக்கே, அதை அவனுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் தான் பண்ணுறான். அவனுக்கு ஒரு 50 1 லட்ச ரூபா கொடுத்து இதை நடிக்க வைக்கிறான். அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணான்னு அவனுக்கு தெரியாது. படம் நல்லா இருந்ததுன்னா கைத்தட்டி அவனை ரசிக்க போகிறான், இல்லைன்னா கஷ்டம்தான்.
சார் இந்த இது அது அது அதோட ஒரே ஒரு இது கேள்வியாக மட்டும் கேட்கணும் சார். இதே ப்ரொடியூசர்ஸ் தான் வெளியே வந்து பப்ளிக் ஒப்பீனியன், அதாவது இந்த மக்களோட கருத்தை எடுக்கிறத வந்து தப்புன்னு பேசுறாங்க. அதே ப்ரொடியூசர்ஸ் வந்து இப்படி ஒரு ஷோ போட்டு இன்ஃப்ளூயன்சர்ஸை கூப்பிட்டு அவங்களே மக்களை தானே சார் ஏமாத்துறாங்க. இவங்க வந்து இருக்கிற யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து மக்கள்கிட்ட வந்து தவறான கருத்தை வந்து இது பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதே சமயம் இவங்களும் அதானே சார் பண்றாங்க.
ஆமாம், ஒரு தவறை மறைக்கிறதுக்கு இன்னொரு தவறை செய்கிறாங்க.
இதுதான் விஷயம். பட் ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா, நீ நல்லா கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா அது மக்கள் ஏற்று. Dragon லாம் என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு? ஒன்றுமே. ரபல் பந்த் என்ன கொடுத்தாங்க? சூப்பர் ஹிட் ஆகல உங்களுக்கு. ஆனால் ஆடியன்ஸ் வந்து நல்ல கண்டென்ட்டை ஏற்றுக்கிறது ரெடியாக இருக்கான். பட் என்னன்னா அவங்க போட்ட காசு எடுக்கணும், 2 நாளில் 3 நாள் எடுக்கணும்னு தேட்டர் விட்டு எடுத்துருவாங்க. அப்படிங்கிறனால இந்த மர்மர் ஒரு எக்ஸாம்பிளாக போச்சு உங்களுக்கு. அதை இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு கொடுத்தாங்க, 2-3 நாளே போட்ட காசும் அதிகமாக எடுத்துகிட்டு அந்த ப்ரொடியூசர்கிட்ட டேரெக்டாக பேசும்போது கூட ஒரு விஷயத்த சொல்கிறார், எனக்கு எதை பற்றி கவலை இல்லை, எனக்கு தேட்டர் இன்க்ரீஸ் ஆச்சா, படம் ஆடியன்ஸ் வந்தாலும் போட்ட காசு எடுத்தனா எனக்கு அதுதான் வேணும், நான் எப்படினாலும் பண்ணுவேங்கிற விஷயத்தை தான் அவர் கன்வே பண்ணார் அதை. பட் இது வந்து அந்த லாங் பையாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
சார் ரொம்ப நன்றி சார். சினிமா பற்றி இப்போ என்னென்ன நடந்துட்டு இருக்கு நிறைய விஷயங்களை வந்து எங்களோட டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்க, எங்கள் ஆடியன்ஸ்க்கு சொல்லியிருக்கீங்க. ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் சார். நன்றி சார்.
நன்றி.